சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் நேச நாயனார். நாயனாருடைய குருபூஜை இந்த வாரம் நிகழ்ந்தது. நேச நாயனார் பல்லாரி மாவட்டத்திலே காம்பிலி என்ற நகரத்திலே அவதாரம் செய்த பெருமான். அவர் அங்கே பிறந்திருந்தாலும் அவர் வாழ்ந்த மாயவரம் பக்கத்திலே உள்ள ஊர் கூரை நாட்டிலே வாழ்ந்த பெருமான். இன்றும் அவர் நிறுவிய விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் விக்கிரகமெல்லாம் இருப்பதாக பெரியவர்களெல்லாம் சொல்கிறார்கள். அத்தகைய பெருமான் நேச நாயனார் சிவபெருமான் மீதும் சிவபெருமானுடைய அடியார்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். முக்கரண வழிபாடு என்று சொல்லக்கூடிய இப்ப நான் பரவுதல், அதான் உயர்ந்த பக்குவ வழிபாடு, உயர்ந்த வழிபாடு. அந்த பரவுதல் என்று சொல்லக்கூடிய முக்கரண வழிபாடு, மனம் வாக்கு காயத்தால் வழிபாடு, நாள்தோறும் அந்த வழிபாட்டை செய்தவர். பொதுவாக நம்ம உடற்கருவிகளில் 36 கருவிகள் இருப்பதாக சைவ சித்தாந்தம் சொல்லுவோம். அதனுடைய சுருக்கம் தான் 3 கருவிகள்: மனம், வாக்கு, காயம். ரொம்ப முக்கியம். இந்த 3 தான் அதுக்கு அடிப்படையானது. இதை வச்சு தான் அந்த 36 இயக்கப்பெறும் என்று சொல்லலாம். ஆகவே அந்த மூன்றை சரியான வழியில் நாம் செலுத்த வேண்டும். அப்படின்னா என்ன, எல்லாரும் பலரும் தவறான வழியில் செலுத்துறாங்கன்னு அர்த்தம். ஏன் பெரியவங்க இதை இந்த முக்கரணத்தை திருப்பி திருப்பி சொல்றாங்கன்னா, இதை நீங்க செய்யலையே அப்படின்றத நம்ம வலியுறுத்துறாங்க. இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்க இதை செய்யாதே சொல்றதை விட இதை செய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சமயமே பாசிட்டிவ் திங்கிங் தான், நெகட்டிவ்லாம் கிடையாது. எதுவுமே நேர்மறையான சிந்தனைகள், அதான் நல்ல வாழ்க்கை. எதிர்மறையான சிந்தனைகள் அது தவறில் போய் முடிஞ்சிடும். எனக்குமே நேர் எதிர் இருக்குத்தான் செய்யும். எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்ம சொல்கிறோம். உலகமே ரெண்டு தான். நான் அரசியல் சொல்ல, பொதுவாக அதுலேயே நீங்கள் எடுத்துக்கலாம். வலதுசாரின்னா இடதுசாரின்னு இருக்குது. வலதுனா நம்பிக்கை, நம்ம வலது கைனா இடது கைனா ரெண்டுக்கும் வேர்க்கு வச்சுட்டு இருக்கோம். கையே அப்படி தான் இருக்குது. வலது அப்படின்னு சொல்லும் போது நம்பிக்கை, இறை நம்பிக்கை. இடதுன்னு சொல்லும் போது நம்பிக்கை எட்டு போய்விடும். உடனே நீங்கள் வலதே நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்க நம்ம இடதுல ஒரு பொருளை வச்சுட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு யோசிச்சு பாருங்க, நம்ம சிந்தையில் படாது, எங்கே வச்சோன்னு நமக்கு தெரியாது.
அது மறந்து போயிடும். ஏன்னா அந்த நம்மளுடைய மூளையில் அது பதிவாகாது, இதுதான் பதிவாயிருக்கும். நற்சிந்தனைகளை நம்ம எப்போதுமே வைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் பெரிய ஔவையார் சிவாய நம என்று சிந்திப்போருக்கு ஒரு நாளும் அபாயம் இல்லை. எப்போதும் நல்ல விஷயத்தை சிந்திக்கிட்டே இருக்கணும். நேர்மறையான சிந்தனைகள் எப்போதுமே இருக்கணும். பாசிட்டிவ் திங்கிங் நம்ம ஆங்கிலத்தில் சொல்றோம். நெகட்டிவ் விட்டுறணும், வரவே கூடாது. நல்லதே நடக்கும் அப்படின்றது நேர்மறை சிந்தனை. கெட்டதே நடக்கும்னு நினைச்சேன்னு எப்படி இருக்கும்? ஆனா ஒண்ணு, என்ன போல வாழ்வு, எது நடக்க முடியுமோ அதான் நடக்கும். அதை ஏன் நம்ம தேவையில்லாம செய்யணும்? அதனால நல்லதே நினை அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே சிந்தனைகள், நல்ல சிந்தனைகளை நாம் வைக்க வேண்டும். அதுக்கு அடிப்படை ஆதாரம் மனம்ங்க. மனம்தான் ரொம்ப முக்கியம். இந்த மனத்தினுடைய கருவி எல்லா உயிர்களுக்கும் இருக்குது, ஆனா மனிதனுக்கு மட்டும் சிறப்பா இருக்கு. அதான் முக்கியம். எல்லா உயிர்களுக்கும் இருக்கு. ஐந்தறிவு உள்ள உயிர்களுக்கும் மனம் இருக்கு. 1 2 3 4 5. மரம் செடி கொடி இதெல்லாம் ஓரறிவு. அடுத்து ஊர்வன பரப்பன நடப்பன எல்லாம் சேர்த்து 5 இல்லையா? எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா ஆறாவது அறிவு பெற்றது நாம் ஏன்னு சொன்னா அந்த மனம் சிறப்பாக செயல்படக்கூடிய நிலை மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதெல்லாம் மனம் படைத்தவன் மனிதன். மனம் என்ற சொல்லில் இருந்துதான் மனிதன் என்ற பொருள் நம்ம அந்த சொல்லே வந்ததுதான். நல்ல வேலை செய்யக்கூடியதுதான். நமக்கு கீழே உள்ள ஐந்தறிவு உள்ள மிருகங்களுக்கு கால்நடைகள்லாம் ஐந்தறிவு தான் இருக்குது. மனம் அதுக்கு இருக்கு, நம்ம அளவுக்கு கிடையாது. அப்ப நமக்கு மனம் சிறப்பாக இறைவன் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அதை நம்ம சரியா பயன்படுத்தணுமா இல்லையா? அப்ப மனம் என்ற கருவி என்ன செய்யும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா இந்த பரவுதலையும் நம்ம எளிமையா புரிஞ்சுக்கலாம். மனம் என்ற கருவி, ஒவ்வொரு கருவியும் ஒன்று ஒன்று செய்யும். ஒரு கம்பெனியில் மிஷின் இருக்குன்னா தைய மிஷின் தைக்க செய்யும், தைக்கும் இல்லைங்களா? கால்குலேட்டர் என்ன பண்ணும், கணக்கு போடும். ஒவ்வொரு கருவியும் ஒன்று ஒன்று செய்யும். அதே மாதிரி உடம்புல உள்ள 36 கருவிகள் இருக்கு. சூட்சும கருவி, ஸ்தூல கருவி, கண்ணால காணக்கூடிய கருவி இருக்கு, கண்ணால காண இயலாத கருவியும் இருக்கு. அது சூக்கும கருவிகள் எல்லாமே இருக்கு. அப்ப கண்ணால காண இயலாத கருவிகள முக்கியமான கருவி தான் மனம் இருக்கு. ஆனா கண்ணால நீங்க காண முடியாது, அது சூக்கும கருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கருவி ரொம்ப முக்கியம். அது என்ன செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு, ஒவ்வொரு கருவி என்னென்ன வேலை செய்யும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை நம்ம இயக்கிடலாமா இல்லையா?
அதில் நமக்கு ஒன்றும் குழப்பமே கிடையாது. அது தெரியாததான் நமக்கு பிரச்சனையே இல்லை. மனம் என்ற கருவி என்ன செய்யும்னு ஞானிகள் சொல்கிறார்கள், ஒன்றினை பற்றும், அவ்வளவுதான். ஒரு விஷயத்தை பற்றும். மனம் என்ன செய்யும்? பற்றும். இப்ப நம்ம இங்க அமர்ந்திருக்கோம் அடியார்கள் எல்லாம். இப்ப இதை நம்ம எதை பற்றி கொண்டிருக்கணும்? ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டு தான் இருக்கணும். நம்ம இந்த உலகத்தை வாழ்கின்ற ஆன்மாக்கள் அது யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை மனம் பற்றி கொண்டு தான் இருக்கும். இப்ப நம்ம எதை பற்றோம்னு சொன்னா தேவாரத்தை பற்றி கொண்டு நிற்கின்றோம். திருஞான சம்பந்த பெருமான், ஆச்சாரிய பெருமான் நமக்கெல்லாம் சொல்லி ஞான உபதேசத்தை பற்றி கொண்டிருக்கின்றோம். இது நல்ல பற்று இல்லைங்களா? அது மாதிரி நம்ம ஊருக்கு முன்னாடி இந்த பாலத்து பக்கம் ஒரு கடை இருக்குது, அங்கேயும் சில போயிருக்கு, அங்கேயும் ஒன்று பற்றி கொண்டிருக்கிறார்கள், அதையும் பற்றுறாங்கல்ல, அது ஒரு பற்று. பக்கத்து திரையரங்கு இருக்கு, அதையும் பற்றி கொண்டிருக்கிறாங்க. டிவி அதையும் பற்றி கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல எல்லாரும் ஏதோ ஒன்று பற்றி கொண்டு ஒரு செயலை பற்றி கொள்வதனால அந்த பற்றுதல் மூலம் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம எதை பற்றுறோமோ அதன் மூலம் ஒரு செயல் நடந்து அதன் மூலம் வினைகள் வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப நம்ம பற்றுவதை கவனமாக பற்ற வேண்டும். அதனால நேசநாயனார் இறைவனுடைய திருவடியை தன் மனதில் இருக பற்றி கொண்டார். அவர் ஒன்னே ஒண்ணுதான் பற்றினார், இறைவனுடைய திருவடியை மனதில் வச்சு தியானம், அதை மட்டும் பற்றி கொண்டார். எப்போதுமே இறைவனுடைய திருவடியை மனதில் பற்றி கொண்டே இருப்பார். மனதால இறைவனை நினைத்து கொண்டே இருப்பார். நினைத்தல் என்ற தொழில் மனதில் மட்டும்தான் இருக்கின்றது. இப்ப நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஒன்றும் இல்லை. இப்ப கேட்ட ஞான செய்திகள் எல்லாம் மறுநாள் நீங்க நினைச்சு பார்ப்பீங்களா இல்லைங்களா? இதை நினைச்சு பார்க்கும்போது கேட்டதை விட அதிகமான பலன் கொடுக்கும். அது எந்த அளவுக்கு நீங்க ஆழமா நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆழமான பலன் கிடைக்கும். இந்த நுனிப்புல் மேய்வதை போல லேசா பற்றிட்டு இருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். எந்த அளவுக்கு ஆழமாக பற்றி நிற்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த பயன் அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப மனம் ஒன்றை பற்றி கொண்டிருக்கும். எதை பற்றணுமோ அதை நம்ம பற்றணும். அப்ப பற்றியன் மூலம்தான் நமக்கு ஒரு செயலே நடக்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக. எதற்குனா பற்று விடற்கு அப்படின்னாரு. எந்த பற்று? இந்த புறப்பற்று. தேவையில்லாம மனம் எதுல எதுலையோ பத்திக்கிட்டு இருக்குல்ல. சில பேர் சொல்ல மனம் எங்கெங்கேயோ அலைபாயுதுங்க, என்ன செய்யறதுனே தெரியலைங்க. அப்ப அந்த பற்று விடுவதற்கு என்ன சொன்னா, பற்றே இல்லாதவன் ஒரு பற்று வச்சிருக்கான். அந்த பற்று சிவபெருமான், அவருக்கு எந்த பற்றும் கிடையாது. அவரை போய் நீ பத்திக்கோ, உனக்கு எந்த பற்றும் உனக்கு வராதுன்ட்டு. அப்ப நாம எதை பற்றி கொண்டு நிற்கின்றோமோ அதன் மூலம் மட்டும்தான் நமக்கு துன்பம் வரும். இதே வள்ளுவர் தான் சொல்றாரு.
அந்த பாடல் எனக்கு உடனே எனக்கு ஞாபகத்தில் வரல. இது வள்ளுவருடைய கருத்து தான். எதை நாம் பற்றி கொண்டிருக்குமோ அதிலிருந்து மட்டும்தான் உங்களுக்கு துன்பம் வரும். எதை நீங்கள் பற்றவில்லையோ அதிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு துன்பம் வராதுன்ட்டு. அப்ப பற்றுதல் மூலம்தான் நமக்கு துன்பம் வருகின்றது. அப்ப பற்றுதல் என்பது வேற, ஆசை என்பது வேற. அதை நான் புரிஞ்சுக்கங்க. பிற மதங்கள் பற்று அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆசைன்னு நினைச்சுக்கிறாங்க. நீ உலகத்தில் எதை வேணா நீ பற்று, எதை பற்றியோ அதன் மூலம் உனக்கு இன்பமோ துன்பமோ வரும். அது உறுதியா உண்டு. அப்ப நாம் மனம் அலைபாய்வதற்கும் எல்லா கேடு விளைவதற்கும் மூலமாக அமைவது நம்மளுடைய மனம்தான். அந்த மனம் எதை போய் பற்றுகின்றதோ அதன் மூலம் துன்பம் வருகிறது. அதனாலதான் சுவாமி சொன்னார், சுந்தரமூர்த்தி நாயனார், அவர் மிகப்பெரும் ஞானி. அவர் ஐம்புலன் என் வசம் அல்ல அப்படின்னாரு. சாமி, இந்த ஐம்புலன் என் வசம் அல்ல, அது பாட்டுக்கு தறிகட்டு போகுது, அதுக்கு பின்னாடி நான் போயிட்டே இருக்கேன். அதுதான் அத்தனை பிரச்சனைக்கு ஆதாரமா வருகின்றது. ஆகவே மனம் இறைவனுடைய திருவடியை பற்றினால் நமக்கு என்னங்க துன்பம் வரப்போகுது? வராது. அந்த இனிய எளிய வாழ்க்கையை வாழ்ந்தவர் நேசநாயனார். இறைவனுடைய திருவடியை அப்படியே தன்னுடைய இதய தாமரையில் வைத்து அதனையே பற்றி கொண்டு அப்படியே சந்தோஷமா வாழ்ந்தார். வேற எந்த பற்றும் இல்லை. அப்ப மனம் இறைவனுடைய திருவடியை பற்றி நிற்கின்றது. மனம், வாக்கு அடுத்து அது ரொம்ப முக்கியம். நம்முடைய வாயால தான் பேச்சால தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும். சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் பேசாம இருந்திருக்கலாம் போல இருக்கு, இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்ததே. தீயினால், அதுவும் வள்ளுவரம், தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடு. தீயில கூட உடம்பு பட்டினா கூட பரவாயில்ல, ஒரு 10 நாள் ஆறி போயிடும். ஆனா அந்த இவர் என்னை திட்டினார் பாருங்க, பேசினார் பாருங்க, வைதார் பாருங்க, அது இன்ன வரைக்கும் என்னை அப்படியே மனசுல தழும்பா நிக்குது அப்படின்னு. அவ்வளவு வாக்கு அவ்வளவு ரொம்ப சிவியர். நன்மையை செய்யும் தீமையை செய்யும் வாக்கு. தேவாரங்கள் வாக்கு தான் எவ்வளவு நன்மையை அள்ளி வாரி வாரி கொடுக்குது. இதே வாக்கு வேற மாதிரி இருக்குது. அதனாலதான் வாக்கு ரொம்ப முக்கியம். வாக்கு சுத்தம் சொல்லுவாங்க. இந்த வாக்குக்கு மட்டும் ரெண்டு ஒரே பேர்ல ரெண்டு சொல்லியிருக்காங்க. நாணயம் அப்படின்னு இருக்காங்க.
நா நயம். நம்மளுடைய நா நயந்து பேசணும். நயந்தான இனிமையான சொற்களை பேசணும். இவர் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்ப்பா, ரொம்ப இனிமையா இருக்கும். கடிந்து இவர் பேசவே மாட்டார், அதிர்ந்து பேசவே மாட்டார். இது நா நயம். அடுத்து நா நயம் அப்படின்னா ஒழுக்கம், நேர்மை, உண்மை. ஒரே சொல்தான் ரெண்டு விதமான பலன் கொடுக்கும். அப்ப நாக்கு எவ்வளவு முக்கியம். அந்த நாவை, நாக்குக்கு ஒரு மனமா, என் மனமே உனக்கு நான் ஒரு வேலை கொடுக்கணும், இறைவன் திருவடியை பற்று, வேற எதையும் பற்றாது. நாவே நான் உனக்கு சொல்கின்றேன், இறைவனுடைய திரு ஐந்தெழுத்து மகாமந்திரம் ஸ்ரீ பஞ்சாட்சரம் 4 வேதத்தின் நடுவில் உள்ளது. அத்தகைய வேதங்களுக்கு தலைமையாக நடுவில் உள்ள மகாமந்திரமான இறைவனுடைய நாமமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை திரு ஐந்தெழுத்தை நீ எப்போதும் சொல்லிக் கொண்டிரு. நாக்கால சொல்லிக்கிட்டே இரு. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, சிவாய சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு நான் ஆணையிடுகின்றேன் என்று நாவுக்கு ஆணையிட்டார் நேசநாயனார். எப்போதுமே ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய சத்தமாகவும் சொல்லுவார், உதட்டுக்குள்ளேயும் சொல்லுவார், மனசுக்குள்ளேயும் சொல்லுவார், மூணு சொல்லுவார். இயல்பு எப்பப்போ இயல்பாக இருக்கோ அப்போ சொல்லிக்கலாம், சொல்லாம தான் இருக்கக்கூடாது. நீங்கள் எப்பயுமே சொல்லலாம். திருவைந்தெழுத்துக்கு இடம், பொருள், ஏவல் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் தூங்கும் போது சொல்லலாம், நடக்கும்போது சொல்லலாம், நிற்கும் போது சொல்லலாம், சாப்பிடும் போது சொல்லலாம், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சொல்லலாம், எந்த நிலையிலையும் சொல்லலாம். சொல்லாம தான் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. எப்போதுமே சொல்லு, அது எதுவுமே இல்லை, தோஷம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சொல்லி சொல்லலைனாலும் தோஷம். பட்டினத்தார் சொன்னார் பாருங்க, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழை நினையா பிழையும் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும். உன்னுடைய ஐந்தெழுத்தை நான் சொல்லலையா, மகாமந்திரத்தை சொல்லலை, எவ்வளவு பெரிய பிழை செஞ்சிருக்கேன், இதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும்னு சொல்றார். இப்போ திருவைந்தெழுத்தை நம்ம அப்படியே சொல்லணும். திருநாவுக்கரசர் சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுமுடி தலத்துக்கு போனார். அங்க பாடினார் பாருங்க, மற்று பற்று எனக்கு இன்றி, அங்கேயும் பற்ற சொல்றாரு பாருங்க, எந்த பற்றும் எனக்கு இல்லையா. மற்று, இதே பாட்டுடைய பொருள் தான் அவர் சொல்றாரு பாருங்க, மற்று பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், உடைய திருவடியே மனசுல பற்றினேன். இதைத்தான் நேசநாயனார் செஞ்சார். மற்று பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், பெற்றோர்கள் என்னை பெற்றார்கள் நான் பிறந்தேன், பெற்றலும் பிறந்தேன், பிறந்துட்டேன். ஆனால் இனி பிறவா தன்மை வந்து எய்தினேன், நான் பிறக்க மாட்டேன். எவ்வளவு உறுதிப்பாடு பாருங்க. ஏன்னா இறைவனை திருவடி நான் மனதில் பற்றி கொண்டிருக்கின்றேன், அடுத்த பிறகு எனக்கு எப்போது எப்படி வரும்?
இப்போ நான் கேட்கலாம், ஏன் பிறந்துட்டா என்னங்க, ஏன் அடியார்கள்லாம் பயப்படுறாங்க பிறவியே வேணான்னு? அவங்க ரொம்ப பெரிய நிலையிலேருந்து கீழே இறங்கி வந்திருக்கிறாங்க. அதனாலதான் ரொம்ப உயர்ந்த நிலையும் தெரிஞ்சவங்க தாழ்ந்த நிலையும் தெரிஞ்சவங்க தான் எது தாழ்வு உயர்வும் தெரியும். நம்ம இங்கே பல ஜென்மங்கள் இப்படியே பிறந்து பிறந்து இங்கேயே இருக்கிறதுனால இதுக்கு ஒரு மேலான நிலையின் அருமை நமக்கு தெரியல. பெரியவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியல. அதான் உண்மை. இது தொல்லை இரும் பிறவி, இது தொல்லையே உள்ள பிறவி தான். எந்த பிறவி எடுத்தாலும் இங்கே தொல்லை தான். அப்போ தொல்லை இல்லை பாருங்க, உடம்புன்னு எடுத்துட்டா அது நல்லவனோ கெட்டவனோ, புண்ணியரோ பாவியோ, யாராக இருந்தாலும் நோய் வரும். இவங்களுக்கு தான் நோய் வரும், அவங்களுக்கு நோயெல்லாம் கிடையாது, யாருக்கு வேணாலும் வரலாம். ஏன்னா பௌதீகம், இந்த உடம்பு வந்து பௌதீகத்தால் ஆனது. பௌதீக மாற்றங்கள் வெளிநிலையில, அதாவது அண்டத்தில் உள்ளதா பிண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் உள்ளதா அண்டத்தில் இருக்கு, இல்லைங்களா? பௌதீக மாற்றங்கள் உலகில் பஞ்சபூதங்கள் எப்படி மாறுபடுதோ அதே மாதிரி உடம்பும் மாறுபடும். உஷ்ணமான சூழ்நிலை, சூரியன் சுட்டரிச்சா இங்க உடம்பு நிகழ்வுகளும் அப்படி மாறும். வெளியில குளிர் வந்தா உடம்பு மாறும், வெயில் அடிச்சா உடம்பு மாறும். வெளியில என்ன இருக்கோ அதான் உள்ளே இருக்கும். ஆக மொத்தம் உடம்புன்னு எடுத்துட்டா துன்பம் இருக்கு, பிறவி இருக்கு, துன்பம் எல்லாமே இருக்குது, வினை இருக்கு, எல்லாம் அனுபவிச்சு தான் கிடைக்கணும். அப்ப இந்த உடம்பே இல்லாத நிலை மேலான நிலைங்க. எல்லா இன்பமும் கிடைக்கும், உடம்பு இல்லாமே கிடைக்கும். எவ்வளவு பெரிய கிஃப்ட் ஏங்க! உடம்போடு இருக்கிற அந்த கிடைக்கின்ற அந்த இன்ப துன்பங்கள் இங்க ரெண்டுமே கிடைக்கும் இல்லைங்களா? உடம்பே இல்லாம இன்பம் மட்டுமே கிடைக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அதை வாக்காலே சொல்ல முடியாது. அந்த நிலையை பெற்றவர் தான் பெரிய ஞானிகள், ஆச்சாரிய பெருமக்கள். அவர்கள் பெற்றதைத்தான் இங்க சொல்றார். இனி பிறவா தன்மை வந்து எய்தினேன், இனி நான் பிறக்க மாட்டேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரே பாண்டு கொடுமுடி நட்டவா, பாண்டி கொடுமுடி நட்டவா உன்னை நான் மறைக்கிலும் சொல்லும் நான் நமச்சிவாய். நானே மறந்து போனாலும் என்னுடைய நாக்கு நமச்சிவாய் சொல்லும் அப்படின்னார். ஏன் இவ்வளவு உறுதிப்பாட்டா சொல்றாருன்னா அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கிறார். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம சொல்லி சொல்லி நாக்கு தழும்பேறி நிக்குது. நாம வேற சொன்னாலும் நான் கண்டிப்பா சொல்லும், நான் மறந்தான் நான் சொல்லும் நமச்சிவாய். இப்படி பக்தியில வாழ்ந்த நேசனாய நான் திருவைந்தெழுத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். மனது இறைவனை நினைக்கும், வாக்கு திருவைந்தெழுத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். காயம், காயம்னா உடம்புன்னு அர்த்தம் இல்லைங்களா? இதுதான் முக்கியம். இதான் ஸ்தூலத்துல இருக்குதுங்க. இந்த உடம்பை விட ஸ்தூலமானது வாக்குங்க. சார், உடம்பு வந்து ஸ்தூலம், ஸ்தூலம்னா கண்ணால தெரியுது. வாக்கு வந்து அதுக்கு சூக்குமம், மனம் வந்து அதுக்கு சூக்குமா இருக்கு. எல்லாம் சூக்குமத்துக்குள்ள சூக்குமா இருக்கு.
இந்த புறத்துல இருக்க உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பிரச்சனையே. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உடம்பு சும்மா இருக்குமா? ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். என்ன செஞ்சாலும் அது வினை வந்துடும். நீ கையால் செஞ்சா சரி, காலால் ஏதோ ஒரு உடம்பு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வைங்க, அது பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால இந்த உடம்பை, இந்த கை கால்களை, இந்த உடம்பை கொண்டு அவர் தொண்டு செய்தார். யாருக்கு செய்தார்? சிவபெருமானுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்தார். மனம், வாக்கு, காயத்தை எப்படி என்ன தொண்டு செய்தார் அப்படின்னா, அவர் ஒரு நெசவு நெய்பவர். என்ன பண்ணுவார்? அடியார்களுக்கு தேவையான ஆடையை நெய்து கொடுப்பார். அடுத்து கீழ் கோவணம் சொல்லுவாங்க, இதெல்லாம் நெஞ்சு அவங்க கொடுப்பார். அப்போ உடலால அந்த உடல் உழைப்பை, உடலால செய்கின்ற அந்த தொண்டை அடியார்களுக்கு ஆடையாகவும் கீழாகவும் கோவணமாகவும் தந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார். இப்படி உடம்பாலையும், உடம்புன காயம், காயத்தாலையும் வாக்காலையும் மனதாலையும் மூன்றையும் முக்கரண வழிபாடை அவர் நாள்தோறும் செய்வார். அப்ப முக்கரண சுத்தி ஏற்படும். இந்த மூன்று கரணம் சுத்தி ஆயிரும், தூய்மையாகும், புனிதத்தன்மை வாய்ந்தவதாக மாறும். அவருடைய மனம் புனித நிலையை அடைந்தது, வாக்கு புனிதத்தன்மையை எய்தியது, உடம்பெல்லாம் புனிதத்தன்மை எய்தி என்ன நடக்கும்னு சொன்னா, பசு கரணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். பசுன்னா ஆன்மா. இந்த ஆன்மாவுடைய கருவி கரணங்கள் எல்லாம் பதிகரணங்களாக மாறிவிடும். பதினா இறைவன், இறைவனுடைய கைகால்களாக மாறிவிடும், உறுப்புகளாக மாறிவிடும். எவ்வளவு பெரிய இது பாருங்க. பசுகரணங்கள் எல்லாம் பதிகரணங்களாவது. இந்த ஆன்மா உயிரினுடைய கருவி கருவிகள் எல்லாம் சிவகரணங்களாக மாறி புனிதத்தன்மை வாய்ந்ததாக மாறும். அப்படி மாறி நாள்தோறும் இந்த தொண்டை செய்ததுனால அவர் எல்லா வல்ல சிவபெருமானுடைய அருளால ஒரு பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை சேர்ந்து பெருவாழ்வை பெற்றார் என்பதை நமக்கு பெரிய புராணம் சொல்லும் என்பதை சொல்லி.